வணக்கம். மாநிலச் செய்திகள் வாசிப்பவர் சுமித்ரா ரத்னம். தலைப்புச் செய்திகள். வங்கக்கடலில் நிலை கொண்டுள்ள ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் அடுத்த சில மணி நேரங்களில் புயலாக வலுவடைய வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு மையம் கூறியுள்ளது. குழந்தை திருமணம் இல்லா இந்தியா என்ற இயக்கத்தை மத்திய அரசு இன்று தொடங்கியுள்ளது. தமிழகத்தில் பிரதமரின் விஸ்வகர்மா திட்டத்தை செயல்படுத்த இயலாது என்று மாநில அரசு கூறியுள்ளது. காவல்துறையினர் சுதந்திரமாக செயல்பட திமுக அரசு அனுமதிக்க வேண்டும் என்று அஇஅதிமுக வலியுறுத்தியுள்ளது. உலக பாரா டேக்வாண்டோ பூம்சே சாம்பியன் போட்டியில் இந்தியா மூன்று தங்கம், இரண்டு வெள்ளி, மூன்று வெண்கலப் பதக்கங்களை வென்றது. இனி விரிவான செய்திகள். வங்கக்கடலில் நிலை கொண்டுள்ள ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் அடுத்த சில மணி நேரங்களில் புயலாக வலுவடைய வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு மையம் கூறியுள்ளது. இதன் காரணமாக மாநிலத்தின் ஒரு சில பகுதிகளில் கனமழையும் சில இடங்களில் மிக கனமழையும் பெய்ய வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மைய இயக்குநர் திரு செந்தாமரைக்கண்ணன் எமது செய்தியாளரிடம் தெரிவித்தார்.
தமிழகம், புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளில் அடுத்து வரும் ஐந்து நாட்களுக்கு அநேக இடங்களில் இடைமின்னலுடன் கூடிய லேசானது முதல் மிதமான வரை மழைக்கு வாய்ப்புள்ளது. கனமழையை பொறுத்தவரை அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் கடலோர தமிழக மாவட்டங்களில் ஒரு சில இடங்களிலும், குறிப்பாக டெல்டா மாவட்டங்கள் மற்றும் காரைக்கால் பகுதிகளில் ஓரிரு இடங்களில் மிக கனம் முதல் அதிக கனமழைக்கு வாய்ப்புள்ளது. நாளை இருபத்தி எட்டாம் தேதி வட தமிழக கடலோர மாவட்டங்களில் ஒரு சில இடங்களில் கனமழைக்கு வாய்ப்புள்ளது. இருபத்தி ஒன்பது மற்றும் முப்பதாம் தேதிகளில் வட தமிழக கடலோர மாவட்டங்களில் ஒரு சில இடங்களில் கனமழையும், சென்னை, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், திருவள்ளூர் உள்ளிட்ட மாவட்டங்களில் ஒரு சில இடங்களில் கன முதல் மிக கனமழைக்கும் வாய்ப்புள்ளது. மீனவர்களுக்கான எச்சரிக்கையை பொறுத்தவரை இன்று முதல் ஒன்றாம் தேதி வரை தமிழக கடலோர பகுதிகள், மன்னார் வளைகுடா பகுதிகள் மற்றும் குமரி கடற்பகுதிகளிலும், தென்மேற்கு வங்கக்கடல் பகுதிகள் மற்றும் தெற்கு ஆந்திர கடலோர பகுதிகள் மற்றும் மத்திய மேற்கு வங்கக்கடல் பகுதிகளிலும் சூறாவளி காற்று வீச வாய்ப்புள்ளதால் அடுத்து வரும் ஐந்து தினங்களுக்கு மீனவர்கள் இப்பகுதிகளுக்கு செல்ல வேண்டாம் என்று அறிவுறுத்தப்படுகிறார்கள்.
இதற்கிடையே மாநிலத்தின் பல்வேறு பகுதிகளில் பரவலாக மழை பெய்து வருகிறது. டெல்டா மாவட்டங்களுக்குட்பட்ட ஒரு சில பகுதிகளில் பெய்த கனமழையின் காரணமாக மக்களின் இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டுள்ளது. நாகை மாவட்டத்தில் பெய்த கனமழை காரணமாக ஏராளமான பகுதிகள் வெள்ளத்தால் சூழப்பட்டுள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
மாவட்டத்தில் உள்ள புயல் பாதுகாப்பு மையங்கள் தயார் நிலையில் வைக்கப்பட்டுள்ளது. கடற்கரையில் அலையின் வேகம் தற்போது அதிகரித்துள்ளது. கடற்கரை பகுதிகள் அனைத்தும் வெறிச்சோடி காணப்படுகிறது. மாவட்டத்தில் ஐந்தாயிரத்திற்கும் மேற்பட்ட படகுகள் கடலுக்கு செல்லாமல் கரையில் நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளது. கடந்த சில தினங்களாக தொடர்ந்து மாவட்டத்தில் கனமழை பெய்து வருகிறது. மாவட்டத்தில் தற்போது கடும் குளிர் நிலவி வருகிறது. தாழ்வான பகுதியில் உள்ள மழை வெள்ள நீர் வடிய வைக்கும் பணிகளும் தீவிரமாக நடைபெற்று வருகிறது. பொதுமக்களின் இயல்பு வாழ்க்கை முற்றிலும் பாதிப்படைந்துள்ளது. இதனால் பொதுமக்கள் வீடுகளிலேயே முடங்கியுள்ளனர். பெரும்பாலானவர்கள் அத்தியாவசிய தேவைகளுக்காக மட்டுமே வெளியில் சென்று வருகிறார்கள். இதனால் சாலைகள் வெறிச்சோடி காணப்படுகிறது. மழை வெள்ள நீர் சாலைகளில் வடிந்தோடிய வண்ணம் உள்ளது. நாகையில் இருந்து செல்வன் ஜெபராஜ்.
மயிலாடுதுறை மாவட்டத்தில் உள்ள பதினான்கு மீனவ கிராமங்களில் கடல் சீற்றத்துடன் காணப்படுவதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி அடுத்துள்ள கடற்கரையோர மீனவ கிராமங்களான பழையாறு, தொடுவாய், திருமுல்லைவாசல், கீழமூவர்கரை, பூம்புகார், வானகிரி உள்ளிட்ட பதினாறு மீனவ கிராமங்களில் வழக்கத்தை விட கடல் அலையின் சீற்றம் அதிகமாக காணப்படுகிறது. குறிப்பாக தொடுவாய் மீனவ கிராமத்தில் கடற்கரை பகுதியில் கடல் சீற்றத்துடன் பலத்த காற்று வீசி வருகிறது. மேலும் மாவட்ட மீன்வளத்துறை கடந்த இருபத்தி ஒன்னாம் தேதி முதல் மறு அறிவிப்பு வரும் வரை மீனவர்கள் கடலுக்கு செல்ல வேண்டாம் என அறிவிப்பு விடுக்கப்பட்ட நிலையில் மீனவர்கள் தங்கள் படகுகளையும் வலைகளையும் பாதுகாப்பான இடத்தில் வைத்துள்ளனர். கடந்த ஒரு மாத காலமாக கடலில் மீன்வளம் இல்லாததால் மீன்பிடிக்க செல்லவில்லை எனவும், அதனைத் தொடர்ந்து புயல் காரணமாக கடந்த ஏழு நாட்களாக கடலுக்கு மீன்பிடிக்க செல்லவில்லை எனவும், இதனால் தங்களது வாழ்வாதாரம் பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் உடனடியாக மீனவர்களுக்கு வழங்க வேண்டிய நிவாரணத்தை அரசு வழங்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கோரிக்கை விடுத்துள்ளனர். மயிலாடுதுறையிலிருந்து மணிகண்டன் குருமூர்த்தி.
சமூக வலைதளங்களில் ஆபாச கருத்துகள் மற்றும் படங்கள் பகிரப்படுவதை தடுப்பதற்கான சட்டங்கள் மேலும் வலுப்படுத்தப்பட வேண்டியது அவசியம் என்று தகவல் ஒலிபரப்புத்துறை அமைச்சர் திரு அஸ்வினி வைஷ்ணவ் கூறியுள்ளார். இன்று மக்களவையில் கேள்வி நேரத்தின்போது இதனை தெரிவித்த அவர், சமூக வலைதளங்களை முறைப்படுத்துவதற்கான அம்சங்கள் இல்லாததன் காரணமாக ஆபாச கருத்துகள் பகிரப்படுவதாக கூறினார். இது தொடர்பாக சம்பந்தப்பட்ட நாடாளுமன்ற நிலைக்குழு உரிய ஆலோசனைகளை மேற்கொண்டு கடுமையான சட்ட திருத்தங்களை கொண்டுவர பரிந்துரைக்க வேண்டும் என்றும் திரு அஸ்வினி வைஷ்ணவ் தெரிவித்தார். குழந்தை திருமணங்கள் கிரிமினல் குற்றம் மட்டுமின்றி மனித உரிமை மீறல் என்றும் மத்திய மகளிர் நலன் மற்றும் குழந்தைகள் நல மேம்பாட்டுத்துறை அமைச்சர் திருமதி அன்னபூர்ணா தேவி கூறியுள்ளார். இன்று புதுதில்லியில் குழந்தை திருமணம் இல்லா இந்தியா என்ற இயக்கத்தை தொடங்கி வைத்து அவர் பேசினார். இந்த இயக்கம் நாடு முழுவதும் நூற்று முப்பது மாவட்டங்களில் நடைபெறவுள்ளதாக அவர் கூறினார். இலக்கை எட்டும் வரை இந்த இயக்கம் தொடர்ந்து நடைபெறும் என்றும் அமைச்சர் தெரிவித்தார். இந்த நிகழ்ச்சியில் இது தொடர்பான இணையதள சேவையையும் திருமதி அன்னபூர்ணா தேவி தொடங்கி வைத்தார். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது மாநில செய்தி அறிக்கை. குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு பல்வேறு நிகழ்ச்சிகளில் பங்கேற்பதற்காக இன்று தமிழகம் வந்து சேர்ந்தார். தில்லியிலிருந்து கோவை வந்த அவருக்கு விமான நிலையத்தில் உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. இதன் பின்னர் குடியரசுத் தலைவர் சாலை மார்க்கமாக உதகை சென்றடைந்தார். உதகையில் நாளையும் நாளை மறுநாளும் நடைபெறவுள்ள நிகழ்ச்சிகளில் குடியரசுத் தலைவர் பங்கேற்க உள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு நான்கு நாட்கள் அரசுமுறை பயணமாக உதகை வந்தார். அவரை தமிழக ஆளுநர் ஆர் என் ரவி, தமிழக பிற்படுத்தப்பட்டோர் நலத்துறை அமைச்சர் மெய்யநாதன், நீலகிரி மாவட்ட ஆட்சியர் லட்சுமி பவ்யா தன்னீரு ஆகியோர் வரவேற்றனர். நாளை குன்னூர் ராணுவ பயிற்சி கல்லூரியில் நடைபெறும் நிகழ்ச்சியில் கலந்து கொள்கிறார். அதற்கான ஏற்பாடுகள் மற்றும் பாதுகாப்பு நடவடிக்கைகள் ராணுவ கல்லூரியில் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. நாளை மறுநாள் உதகை ஆளுநர் மாளிகையில் பழங்குடியினருடன் நடைபெறும் நிகழ்ச்சியில் ஜனாதிபதி கலந்து கொள்கிறார். முப்பதாம் தேதி ஹெலிகாப்டர் மூலம் கோவை சென்று அங்கிருந்து திருவாரூர் செல்கிறார். உதகையிலிருந்து சரவணன்.
தமிழகத்தில் பிரதமரின் விஸ்வகர்மா திட்டத்தை செயல்படுத்த இயலாது என்று முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் கூறியுள்ளார். இது தொடர்பாக மத்திய சிறு குறு தொழில்துறை அமைச்சர் திரு ஜித்தன் ராம் மாஞ்சிக்கு இன்று எழுதியுள்ள கடிதத்தில் அவர் இதனை தெரிவித்துள்ளார். இந்த திட்டம் தொடர்பாக தமிழக அரசு சார்பில் சில திருத்தங்கள் பரிந்துரைக்கப்பட்டதையும் அவர் அதில் சுட்டிக்காட்டியுள்ளார். இருப்பினும் இது தொடர்பாக மத்திய அரசிடமிருந்து பதில் கிடைக்கவில்லை என்றும் தற்போதைய வடிவில் இத்திட்டத்தை செயல்படுத்த முடியாது என்றும் அவர் அதில் குறிப்பிட்டுள்ளார். சமூக நீதி அடிப்படையில் மாநிலத்தில் உள்ள கைவினை கலைஞர்களுக்கு அதிகாரம் அளிக்கும் வகையில் விரிவான திட்டம் ஒன்று தமிழக அரசு சார்பில் உருவாக்கப்படும் என்றும் திரு மு க ஸ்டாலின் அந்த கடிதத்தில் தெரிவித்துள்ளார். தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு முறையாக பராமரிக்கப்படுவதற்கு காவல்துறையினருக்கு முழு சுதந்திரம் வழங்கப்பட வேண்டும் என்று அஇஅதிமுக பொதுச் செயலாளர் திரு எடப்பாடி பழனிசாமி வலியுறுத்தியுள்ளார். உளுந்தூர்பேட்டையில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், மாநிலத்தில் குற்றச்சம்பவங்கள் அதிகரித்துள்ளதாக குற்றம் சாட்டினார். சென்னையில் மழைநீர் வடிகால் பணிகளை திமுக அரசு முழுமையாக நிறைவேற்றவில்லை என்றும் அவர் தெரிவித்தார். சென்னையில் மழைநீர் பாதிப்புகளை தடுப்பதற்கு உறுதியான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படவில்லை என்றும் திரு எடப்பாடி பழனிசாமி குறை கூறினார். மாவட்டச் செய்திகள். செங்கல்பட்டு மாவட்டம் பையனூர் அருகே கார் மோதியதில் ஐந்து பெண்கள் உயிரிழந்தனர். உயிரிழந்தவர்களின் குடும்பத்தினருக்கு தலா இரண்டு லட்சம் ரூபாய் நிதி உதவியை மாநில அரசு அறிவித்துள்ளது. பெரம்பலூர் மாவட்டம் செஞ்சேரியில் புதிதாக அமைக்கப்பட்டுள்ள ஊரக காவல் நிலையத்தை காவல்துறை கண்காணிப்பாளர் திரு ஆதர்ஷ் பசேரா இன்று திறந்து வைத்தார். விருதுநகர் மாவட்டத்தில் காவலர் சீருடை பணியாளர் தேர்வில் தேர்ச்சி பெற்ற எண்பத்தி எட்டு பேருக்கு காவல்துறை கண்காணிப்பாளர் திரு கண்ணன் பணி நியமன ஆணைகளை வழங்கினார். சேலத்தில் புத்தக திருவிழா வரும் இருபத்தொன்பதாம் தேதி தொடங்கி அடுத்த மாதம் ஒன்பதாம் தேதி வரை நடைபெறவுள்ளதாக ஆட்சியர் திருமதி பிருந்தாதேவி கூறியுள்ளார். மதுரை மாவட்டத்தில் தொடர் மழை காரணமாக மல்லிகை உற்பத்தி பாதிக்கப்பட்டுள்ளது. விளையாட்டுச் செய்திகள். உலக பாரா டேக்வாண்டோ பூம்சே சாம்பியன் போட்டியில் இந்தியா மூன்று தங்கம், இரண்டு வெள்ளி, மூன்று வெண்கலப் பதக்கங்களை வென்றது. பஹ்ரைனில் நடைபெற்ற இப்போட்டியில் கௌதம் யாதவ், மகேஷ் அங்காடி, கிருஷ்மா ராவத் தங்கப்பதக்கம் வென்றனர். ராஜ்குமார் ராஜேந்திரன் மற்றும் நிகத் கவுர் வெள்ளிப் பதக்கத்தையும், பிஷ்னோய் ஜீதின் குமார், ஆனந்தி மற்றும் பிங்கி வெண்கலப் பதக்கத்தையும் வென்றனர். உலக இளையோர் டேபிள் டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் சிண்ட்ரல்லா தாஸ் காலிறுதிக்கு முன்னேறியுள்ளார். ஸ்வீடனில் நடைபெற்று வரும் இப்போட்டியின் பதினைந்து வயதுக்குட்பட்டோருக்கான மகளிர் ஒற்றையர் பிரிவு காலிறுதிக்கு முந்தைய சுற்று ஆட்டத்தில் அவர் பதினொன்று ஒன்பது, நான்கு பதினொன்று, ஐந்து பதினொன்று, ஏழு பதினொன்று, பதினொன்று ஐந்து, பதினொன்று ஏழு, பதினான்கு பனிரெண்டு என்ற செட் கணக்கில் பிரான்சின் நினா கோ ஜெங்கை வென்றார். சையத் மோடி சர்வதேச பேட்மிண்டன் போட்டியில் இந்தியாவின் பி வி சிந்து காலிறுதிக்கு முந்தைய சுற்றுக்கு முன்னேறியுள்ளார். லக்னோவில் நடைபெற்று வரும் இப்போட்டியின் மகளிர் ஒற்றையர் பிரிவு முதல் சுற்று ஆட்டத்தில் அவர் இருபத்தொன்று பதினேழு, இருபத்தொன்று பதினைந்து என்ற செட் கணக்கில் இந்தியாவின் அன்மோல் கர்பை வென்றார். இதர மகளிர் ஒற்றையர் பிரிவு முதல் சுற்று ஆட்டங்களில் தேவிகா சிஹாக், இரா சர்மா, உன்னதி ஹூடா, தஸ்னிம் மிர் ஆகியோரும் வெற்றி பெற்று காலிறுதிக்கு முந்தைய சுற்றுக்கு முன்னேறியுள்ளனர். ஆடவர் பிரிவில் ஆயுஷ் ஷெட்டி மற்றும் கிரண் ஜார்ஜ் காலிறுதிக்கு முந்தைய சுற்றுக்கு முன்னேறியுள்ளனர். மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
வங்கக்கடலில் நிலவு கொண்டுள்ள ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் அடுத்த சில மணி நேரங்களில் புயலாக வலுவடைய வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு மையம் கூறியுள்ளது. குழந்தை திருமணம் இல்லா இந்தியா என்ற இயக்கத்தை மத்திய அரசு இன்று தொடங்கியுள்ளது. தமிழகத்தில் பிரதமரின் விஸ்வகர்மா திட்டத்தை செயல்படுத்த இயலாது என்று மாநில அரசு கூறியுள்ளது. காவல்துறையினர் சுதந்திரமாக செயல்பட திமுக அரசு அனுமதிக்க வேண்டும் என்று அஇஅதிமுக வலியுறுத்தியுள்ளது. உலக பாரா டேக்வாண்டோ பூம்சே சாம்பியன் போட்டியில் இந்தியா மூன்று தங்கம், இரண்டு வெள்ளி, மூன்று வெண்கலப் பதக்கங்களை வென்றது. செய்தி அறிக்கை நிறைவடைகிறது.